அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நேற்றைய தினம் பல மாநிலங்கள்ல வந்து ஒரு போதை பொருளுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்கான். எல்லாத்துக்கும் அனுமதி தானே இருக்கு. இப்ப நம்ம மாநிலத்துல வந்து இந்த பான் பராக்கு ஒரு சில இது அனுமதி கிடையாது. பக்கத்து மாநிலத்திலிருந்து கள்ளத்தனமா கொண்டு வருவாங்க, அனுமதி இல்லாம படிப்படியா சில மாநிலத்துல அனுமதி, அப்படியே மாநில சட்டம் இருக்கும். அதுல வந்து அந்த வழக்கு மதுரையில தான் போட்டிருக்கிறாங்க. அவனை அதாவது இங்க வந்து கள்ளத்தனமா வித்திருக்கான். அதுக்கு பேர் என்னன்னு கேட்டனா கூல் லிப், கூல் லிப், கூல் லிப் ஐ. அது என்னன்னா நாத்தமெல்லாம் வராது. ஏற்கனவே வந்து இந்த ஹிராயின் போன்றது வந்து கடுமையா அதிகரிச்சிருக்கு. இந்த கஞ்சா கஞ்சாலாம் பல மாநிலங்கள் அனுமதி கொடுத்துட்டான். என்ன அதுக்கு காரணம் என்ன தெரியுமா சொல்றான்? அது இந்த புகைக்கிறாங்கல்ல சிகரெட்டு, அது உள்ள போடுற புயலை மாதிரி தானே, அதனால அனுமதி கொடுத்துருங்கன்னு சொல்லி அதையும் என்ன செஞ்சிருவான், அரபு நாடுகளுக்கு கொண்டு வர்றாங்க. இந்த போதைக்கு வந்து பல நாடுகள் அரபு நாடுகள்லயும் அடிமையா இருக்கிறாங்க. கள்ளத்தனமா வந்து அந்த ஃபார்முலாவை படிச்சு சேர்ந்து கொடுத்து அதுல அவங்களுக்கு ஒரு பெரிய சுகம் கிடைக்கிறதுனால அங்கேயும் மேலை நாடு சட்டம் இருந்தாலும் உள்ளுக்குள்ள நைசா என்ன செஞ்சிடறான், அந்த திட்டத்தை கொண்டு போய் அங்க போய் சேர்ந்து அங்க இருக்கிற மக்களையும் நாசக்காடா ஆக்கிடுறான். இப்ப இந்த கூழ் கூல் லிப் ஐங்கிறத வந்து வேற மாநிலத்துல கடையில வச்சு விற்கிறான், அதுல போதை இருக்கு. இங்க வந்து கள்ளத்தனமா கொடுக்கச்சுல வந்து அவன் பிடிபட்டுட்டான். பிடிபட்டவனா அவனுக்கு வழ இங்க வழக்கு வந்து இங்க போட்டிருக்கு, அந்த எங்க நம்ம மதுரை கோர்ட்ல போட்டவனா அவன் பேரு பாரத சக்கரவர்த்தி. அவன் பெஞ்சில் அவனுக்கு இந்த வழக்கு வந்ததும் இதை ஒரே அடியா நிறுத்திடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அது கீழே அவன் விளக்கம் கொடுக்குறான். இந்த கூல் லிப்பு விற்கிறாங்கல்ல, அதுக்கு ஜிஎஸ்டி வரியும் போடுறான். என்ன காரணம் தெரியுமா? நீ என்னாலும் சாவு, எனக்கு போடுறத போடு, எவன் தாலி எப்படிப்பட்ட திட்ட அமைப்பு வச்சிருக்கான் பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்னு கேட்டனா, அப்போ குஜராத் வழியாக நிறைய போதைப் பொருள்கள் இந்திய மாநிலத்துல எங்க போதைப் பொருள் அடிச்சாலும் குஜராத் தான் முதல் இடத்துல காட்டும். அவங்க தான் போட்டு வச்சிருக்காங்க, நம்மள கற்பனையிலேயே சொல்ல முடியும். குஜராத்ல வந்து போதைப் பொருட்கள் கடுமையான முறையில இருக்குது தெரியல. அந்த மாவட்டத்துக்கு பேர் கட்சி, கட்சி கிடையாது கட்சி, கட்சி மாவட்டத்துல இருக்கு, காந்திதம் நகர்ல. அங்க இருபத்தி மூணாயிரம் கோடி, பதிமூணாயிரம் எல்லாம் கோடி தான், பதிமூணாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி ஒரு ஒரு வாரம் ஒரு மாசம் எப்படிதான் வருது, எங்கதான் பிடிக்கான், என்னதான் செய்யறானே தெரியல. பரபரப்பா கூட ஆக்க மாட்டிருக்கான். அப்படியே வந்துட்டு ஒரு போயிருது. இப்ப கடைசியா இங்க வந்து இந்த குள்ளிப்பு வந்து கொடுத்துருக்கான், நாத்தம் வராது. அதனாலதான் பைத்தியக்காரன் மாதிரி சிரிச்சுக்கிட்டே போன்லேயே கிடக்குறான் போல இருக்கு. நிறைய பேர் உள்ள உள்ள திணிச்சு விட்டுருவான், போதை ஏறிக்கிட்டே இருக்கும் தலையில. அதுல ஒரு சுகம் இருந்ததும் அப்படியே அப்படியே உட்கார்ந்துருக்கான், பைத்தியக்காரன் மாதிரியே உட்கார்ந்துருக்கான். அது வாட்டில போனை பிடிச்சா போன்லேயே இருக்கான். அப்ப நைஸா என்ன செஞ்சிடறான், அதை உள்ள போட்டது நாத்தம் அடிக்க கண்டுபிடிக்க முடியாதுல்ல.
அப்ப நம்ம வாட்ச் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டா, சேர்வாறு எப்படி இருக்குது, அவனுடைய போக்குவரத்து பாதைகள் எப்படி இருக்கு, நல்லா அதை நம்ம பார்க்கணும். அதை வச்சே கண்டுபிடிக்கலாம்ல. பேச்சுவார்த்தை ஒண்ணு, இப்படி ஒதுங்கி தனிமையில இருக்கிறானா, நம்மளை அவாய்ட் பண்றானா, அதெல்லாம் நல்ல பழக்கம் இல்லைல்ல. என்ன அவாய்டு, அப்படி அவாய்ட் பண்றேன்னு கெட்ட பழக்கம் இருந்தா நைஸா அவாய்ட் பண்ணுவான், நம்ம அடுத்தவங்க பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக. அப்ப இந்த கூழ் இப்ப அது அந்த பப்ஸ் மாதிரி சப்பி திங்கிறது போல இருக்கு. அவன் பல மாதிரி வர்ணிச்சு போட்டிருக்கான். அந்த அந்த நீதிபதி நொந்து போய் இதுக்கும் செலுத்துறான், எவ்வளவு வேதனையா இருக்குது அப்படின்னு சொல்லி கொடை கொதிச்சு இருபதாம் தேதி ஒத்தி வைக்கிறேன், தயவு செய்து இந்தியா முழுவதும் இதை தடை செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி பாக்குறான். வசதியானவன்லாம் வெளியே வந்துடுவான். இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, ஏழை மட்டும் இல்ல, கோடீஸ்வரனும் மாட்டிக்கிறான். ஏன்னா கோடீஸ்வரனுக்கும் போதை அதிகமா தேவை இருக்கு. ஏழையாவது அன்றாடங்காட்சி, இவனுக்கு நிறைய கவலைகள் ஏதாவது வந்துடும் போல இருக்கு. பிள்ளைங்கெல்லாம் அவனுக்கு வந்து துட்டு வேற இருக்குதா, வாங்கி என்ன செஞ்சிடறான், கண்ணுக்கு தெரியாம வந்து உள்ள திணிச்சு விட்டுறான். மதுபானங்கள்லாம் குடிக்கிறது பாட்டில்ல கண்டுபிடிச்சிடலாம், இது கண்டுபிடிக்க முடியாது. அதனால இதுக்கு நிறைய பேர்லாம் வச்சிருக்கான். எப்படி வட்டிக்கு பல பேர் இருக்கு, கமிஷனா, தண்ட தண்டல் வட்டி, மீட்டர் வட்டி, இந்த மாதிரி இந்த அசிங்கத்துக்கும் பல பேர்கள் ஆங்கிலத்துல வச்சிருக்காங்க. இதுவும் உலாவி கொண்டு இருக்கிறது. அதனால என்ன செய்யணும், நம்ம மதுரையிலலாம் வந்து இந்த மாதிரி பொருள்கள் பெரிய பெரிய மாநகரம் சென்னை உட்பட கடுமையானதான் முறை என்ன செய்யும் வருது, எப்படியெல்லாம் வருதுங்கிறதையும் விவரித்து போட்டிருக்கான். இந்த ஜொமோட்டா மாதிரி வேலை செய்யறவனுலாம் நைஸா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரூபாயை கொடுத்து சந்தேகம் வரக்கூடாதுன்னு அந்த பொருளோட பொருளா உள்ள திணிச்சு நைஸா டெலிவரி பண்ணிடுவானு. வெளிநாட்டுல எப்படின்னா டிரைவரை வந்து கைக்குள்ள போட்டுக்கிடுவானோ, ஏன்னா அவனை செக் பண்ண மாட்டானோ, பல பேர் பிடிச்சி ஜெயில இருக்கானோ, அந்த கையில கொடுத்துருவானோ. ஒரு ஒரு இதை டெலிவரி பண்ணிட்டா காசு அவன் கரெக்டா குறி வச்சு ஒரு கட்டத்துல புடிச்சிருவான். பிடிச்சவங்க எல்லாம் ஜெயில இருக்காங்க. அந்த மாதிரி இருக்காங்க. இந்த போதை பொருள்ல வந்து கொஞ்சம் கண்காணிப்பு வளையத்துல இருக்கு. இதுல ஆண் பெண்லாம் விதிவசம் இல்லை, வெளியே ஃப்ரீயா விட்டா கரெக்டா இருந்தாங்க நம்ம மக்கள் இருப்பாங்க. இருந்தாலும் திடீர்னு அழிச்சிரும் கண் தெரியாம. அதனால இந்த மாதிரி விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும் என்பதை ஒரு தகவலுக்கு தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாகரதவன அழுகும்.